ஹாய், நம்ம ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு திட்டத்தை பற்றி பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற திட்டம் என்ன அப்படின்னா தாயுமானவர் திட்டம். இந்த திட்டம் 2024 பட்ஜெட்டில் நிதியமைச்சர் திரு தங்கம் தென்னரசு அவர்களால் அறிவிக்கப்பட்டுச்சு. இது எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னா ஜூன் மாதம் 2024 சென்னை மற்றும் நாகப்பட்டினத்தில் ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஃபுல்லாக எல்லா மாவட்டங்களுக்கும் எப்போ எஸ்டாப்ளிஷ் பண்ணாங்க அப்படின்னா 12 ஆகஸ்ட் 2025. இந்த திட்டத்தோட நோக்கம் என்ன அப்படின்னா ஆதரவற்ற ஏழைகளுக்கு உதவுறதும் வறுமையை முற்றிலுமாக ஒழிக்கிறது தான் இந்த திட்டத்தோட நோக்கமாக இருக்குது. அதே மாதிரி இந்த திட்டம் ஒரு இலக்கு வச்சுருக்காங்க. அது என்ன இலக்கு அப்படின்னா அடுத்த 2 வருஷத்தில் 5 லட்சம் குடும்பங்களை வந்து வறுமையிலேருந்து மொத்தமாக மீட்டெடுக்கணும் அப்படிங்கிறதான் இந்த திட்டத்தோட இலக்கு. இந்த திட்ட பயனாளிகள் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா ஆதரவற்றோர், மாற்றுத்திறனாளிகள், முதியவர்களுடைய குடும்பங்கள், ஒற்றை பெற்றோரை கொண்ட குடும்பங்கள், இந்த மாதிரியான கஷ்டப்படுற குடும்பங்கள் மற்றும் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய குடும்பங்களையும் வந்து இவங்க செலக்ட் பண்ணுறாங்க. திட்ட சேவை அப்படின்னா இது மூலயமா, இந்த திட்டத்து மூலயமா என்னென்ன சேவைகள் கொடுத்துட்ருக்காங்க அப்படின்னா வீட்டு வசதி, கல்வி, திறன் மேம்பாடு, வேலைவாய்ப்பு, அடிப்படை வசதிகள் போன்ற சேவைகள் எல்லாமே இந்த திட்டத்து மூலியமாக தமிழக அரசு வந்து வழங்கிட்டுருக்காங்க. இதை வந்து எப்படி செலக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா ஃபேமிலிஸ் எல்லாத்தையும் நம்மள்ட்ட ஆல்ரெடி ஒரு டேட்டா இருக்கும். அது போக வந்து கிராம சபைகள்லேருந்து, கிராமங்கள்லேருந்து அந்த பஞ்சாயத்து வந்து செலக்ட் பண்ணி கொடுக்கறது தான். இதை வந்து எந்த துறை செயல்படுத்துது அப்படின்னா ஊரக வளர்ச்சித்துறை மற்றும் பஞ்சாயத்து ராஜ் துறை. இது வரைக்கும் நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தா போதும். Thank you.